ஒரு வீட்டை கட்டுறது ஒரு குடும்பத்தோட பெரிய கனவு. நாங்களும் அப்படிதான். எங்க கனவு இல்லத்தை தேடி தினமும் கண்ணுல விளக்கெண்ண ஊத்தி தேடணும். ஆனா தேடி தேடி அலுத்து போனோம். கனவுகள் வெறும் கானல் நீரா போயிடுமோன்னு ஒரு பயம். ஒவ்வொரு நாளும் ஒரு ஏக்கத்தோடு தான் பொழுது விடியும், மறையும். அப்போதான் ஒரு நாள் என் கண்ணுல ஒரு விளம்பரம் பட்டுச்சு, குறைந்த விலையில் வீட்டு மனைகள்னு. ஒரு சின்ன நம்பிக்கை விதைத்துச்சு மனசுல. முதல்ல நம்பவே இல்ல. இவ்ளோ கம்மி விலையில நல்ல இடம் கிடைக்குமா, இதுல ஏதாவது தில்லுமுள்ளு இருக்குமோன்னு ஒரு சந்தேகம். ஆனா என் மனைவி சொன்னா, போய் பார்க்கலாம் வாங்கன்னு. அவளோட நம்பிக்கைய நம்பி நாங்க எல்லாரும் கிளம்பி போனோம். ஒரு கனவோட, ஒரு பயத்தோட. அங்க போனதும் கண்ணுக்கு எட்டுன தூரம் வரைக்கும் பசுமை, சுத்தமான காற்று, அகலமான சாலைகள், மனசுக்கு உள்ள ஒரு நிம்மதி. எங்க குழந்தைங்களோட சிரிப்பு அந்த இடத்துக்கு இன்னும் அழக கூட்டுச்சு. இவ்ளோ வசதியோட இவ்ளோ அழகான இடம், அதுவும் எங்க பட்ஜெட்டுக்குள்ள, உண்மையான்னு கிள்ளி பார்த்துக்கிட்டோம். சந்தோஷத்துல கண்ணுல தண்ணியே வந்துருச்சு. எங்க கனவுக்கு ஒரு அஸ்திவாரம் போட்டோம். அந்த காகிதத்துல கையெழுத்து போடும்போது வெறும் பேப்பர்ல இல்ல, எங்க எதிர்காலத்துல கையெழுத்து போட்ட மாதிரி ஒரு உணர்வு. சில மாசம்தான், ஆனா அது ஒரு யுகமா தோணுச்சு. இப்ப பாருங்க, எங்க கனவு இல்லம் எங்க கண்ணு முன்னாடி நிக்குது. இந்த வீடு வெறும் செங்கலும் சிமெண்ட்டும் இல்ல. இது எங்க உழைப்பு, எங்க கனவு, எங்க குடும்பத்தோட சந்தோஷம். நீங்களும் உங்க கனவுகளை நனவாக்கலாம். ஒரு